Thiruchendur Subramania Swamy கோயில் தல வரலாறு, கோயிலின் அமைப்பு, சூரசம்ஹாரம், நாழிக்கிணறு, கங்கை பூஜை, ராஜகோபுர வாயில் ஏன் மூடப்பட்டுள்ளது, திருவிழாக்கள், திருச்செந்தூர் முருகன் திருக்கோயில் ஏன் குருஸ்தலமாக பார்க்கப்படுகிறது, சண்முகர் நடராஜர் சிலைகளை டச்சுக்காரர்கள் ஏன் கொள்ளையடித்துச் சென்றனர் என சுவாரஸ்யமான வரலாறு அனைத்தையும் பார்ப்போம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் முருகனின் arupadai veeduகளில் இரண்டாம் படை வீடாக திகழ்கின்றது. இது தமிழ்நாடு மாநிலத்தில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைந்துள்ளது. இக்கோயில் பழந்தமிழ் இலக்கியங்களிலே சேயோன் என குறிப்பிடப்படுகின்றது. இது தேவார வைப்புத்தலமாக கருதப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் மன்னார் வளைகுடாவை அண்டி அமைந்துள்ள இக்கோயில் சென்னையிலிருந்து 600 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ள இக்கோயில் 2000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை கொண்டதாக கருதப்படுகின்றது. முருகப்பெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள ஒரு கோயில் இதுவாகும். இக்கோயில் அமைந்துள்ள இடம் திருச்சீரலைவாய் என முன்னர் அழைக்கப்பட்டது. தேவர்கள் தங்களை தொந்தரவு செய்த சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் முறையிட்டனர். அவர்களது வேண்டுதலை ஏற்ற சிவன் தன் நெற்றிக்கண்ணில் இருந்து 6 பொறிகளை உண்டாக்கினார். அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார். பின் சிவபெருமானின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை அழிக்க இங்கு வந்தார். இவ்வேளையில் முருகப்பெருமானின் தரிசனம் வேண்டி தேவர்களின் குருவான வியாழ பகவான் இத்தலத்தில் தவம் இருந்தார். அவருக்கு காட்சி தந்த முருகப்பெருமான் இவ்விடத்தில் தங்கினார். போரிடச் செல்லும் முன் அசுரர்களைப் பற்றிய வரலாறை குரு பகவான் முருகனிடம் விளக்கிய தலமாக திருச்செந்தூர் விளங்குகின்றது. எனவே திருச்செந்தூர் முருகன் திருக்கோயில் குரு இஸ்தலமாகவும் பார்க்கப்படுகிறது. அதன் காரணமாக திருச்செந்தூர் பிரகாரத்தில் உள்ள மேதா தட்சிணாமூர்த்தி கூர்மம், அஷ்ட யானைகள், அஷ்ட நாகங்கள், மேதா மலை என 4 ஆசனங்களின் மீது அமர்ந்திருக்கின்றார். அவருக்கு பின்னர் இருக்கும் கல்லால் மரத்தில் கிளி வடிவில் வேதங்கள் உள்ளன. எனவே திருச்செந்தூர் முருகனை வணங்கினால் குரு பகவானால் ஏற்படக்கூடிய சிக்கலிலிருந்து தப்பிக்கக்கூடிய பரிகாரத்தலமாக விளங்குகின்றது. அது மட்டுமில்லாமல் இங்கு முருகன் ஞான குருவாக அருள் புரிகின்றார். பிறகு தனது படைத்தளபதியான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பினார். அவன் கேட்கவில்லை. வீரபாகு என்பவர் தமிழ் கடவுள் முருகனின் இராணுவத்தின் தளபதிகளுள் ஒருவராவர். முருக பகவான் சிவனின் மூன்றாவது கண்ணிலிருந்து பிறந்தார். சக்தி தேவியின் காலில் இருந்த ஆபரணங்களிலிருந்து அவருக்கு உதவ 9 தளபதிகள் பிறந்தனர். 9 தளபதிகளில் வீரபாகு மூத்தவர் ஆவர். குருவின் விளக்கத்தாலும் தன் படைகளுடன் சென்று முருகப்பெருமான் சூரபத்மன், சிங்கமுகாசுரன், தாரகாசுரன் ஆகியோரை சம்ஹாரம் செய்து அதோடு அவர்களை சேவல் மற்றும் மயிலாக மாற்றி தன்னுடனே இருக்க அருள் புரிந்தார்.
சூரபத்மன் என்ற அரக்கனை ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டியன்று தன் வைரவேல் கொண்டு வதை செய்த தினத்தையே கந்த சஷ்டி விழா, சூர சம்ஹாரம் என விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. மேலும் வியாழ பகவான் முருகனிடம் தனக்கு காட்சி தந்த இவ்விடத்தில் எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டார். சூரபத்மனை வெற்றி கொண்டதால் இங்கே கோயில் கொண்டார் முருகப்பெருமான். கந்த சஷ்டி விழாவின் கடைசி நாளில் தங்கள் ஊர் பெண் தெய்வானையை திருமணம் செய்ததற்காகவும் போர் முடிந்து முருகனின் உக்கிரத்தை குறைக்கும் விதமாகவும் Murugan மீது பக்தர்கள் மஞ்சள் நீரூற்றி விளையாடுகின்றனர். திருச்செந்தூர் கோயிலில் காலை 5 மணிக்கு முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். thiruchendur murugan கோயிலில் 9 கால பூஜை நடைபெறுகிறது. அதில் கங்கை பூஜை தினமும் மதிய உச்சிகால பூஜை முடிந்த பின் ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மேளதாளத்துடன் சென்று கடலில் கரைக்கப்படுகிறது. இதற்கு கங்கை பூஜை எனப்படுகிறது. தீபாவளிக்கு மக்கள் அனைவரும் புத்தாடை அணிந்து கொண்டாடுவது வழக்கம். அதேபோல இந்திரன் மகளான தெய்வானையை Murugan மணமுடித்திருப்பதால் இந்திரன் புத்தாடை எடுத்துத் தருவதாக நம்பப்படுகிறது. திருச்செந்தூர் முருகன் கோயில் நாழிக் கிணற்றுக்கும் சூரசம்ஹாரத்துக்கும் கூட ஒரு தொடர்பு இருக்கிறது. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு சூரபத்மனுடன் போர் முடிந்த பின்பு தனது படை வீரர்களுக்கு தீராத தாகம் ஏற்படவே Murugan தனது கோபத்தை தணிக்க தனது வேலால் வேகமாக தரையை குத்த பீரிட்டு வந்த நீர்தான் நாழிக்கிணற்றில் இருப்பதாக நம்பிக்கை. அக்கிணறே நாழிக்கிணறு என்று அழைக்கப்படுகிறது. திருச்செந்தூரில் இதற்கு முன்பு காயத்ரி மந்திரத்தின் 20 எழுத்துக்களை குறிப்பிடும் வகையில் 20 தீர்த்தங்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இவற்றில் கந்தபுஷ்கரணி என்று அழைக்கப்பட்ட தீர்த்தமே இந்த நாழிக்கிணறு ஆகும். இங்கு மட்டுமே பக்தர்கள் தற்போது நீராடி வருகிறார்கள். கோவிலுக்கு தெற்கே இந்த நாழிக்கிணறு உள்ளது. பெரிய கிணற்றுக்குள்ளே ஒரு சிறு கிணறாக ஒரு சதுர அடி பரப்பும் 7 அடி ஆழமும் உள்ள இந்த தீர்த்தம் உப்புத்தன்மையே இல்லாத நன்னீராக இருக்கிறது. கந்தக் கடவுளின் அருளால் அமைந்த இந்த தீர்த்தத்தில் நீராடுபவர்கள் சகல நன்மைகளையும் அடைவார்கள் என்பது நம்பிக்கை. பின்பு வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோயில் எழுப்பினார். Murugan சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால் இவர் சயந்திநாதர் என அழைக்கப்பெற்றார். பிற்காலத்தில் இப்பெயரே செந்தில்நாதர் என மருவியது. மேலும் இத்தலம் திருஜெயந்திபுரம் ஜெயந்தி என்றால் வெற்றி என அழைக்கப்பெற்று திருச்செந்தூர் என மருவியது. திருச்செந்தூர் கோயிலின் அமைப்பு முருகனுக்குரிய arupadai veeduகளில் திருச்செந்தூர் மட்டும் கடற்கரையிலும் பிற 5ம் மலைக்கோயிலாக அமைந்துள்ளது. 157 அடி உயரம் கொண்ட இக்கோயிலின் கோபுரம் 9 தளங்களைக் கொண்டதாக அமைந்துள்ளது. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பின்பு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செய்தார். இந்த கோலத்திலேயே Murugan வலக்கையில் தாமரை மலருடன் அருளுகிறார். தலையில் சிவயோகி போல ஜடாமகுடமும் தரித்திருக்கிறார்.
இவருக்கு இடது பின்புற சுவரில் ஓர் லிங்கம் இருக்கிறது. இவருக்கு முதல் தீபராதனை காட்டிய பின்பே முருகனுக்கு தீபராதனை நடக்கும். சண்முகர் சன்னதியிலும் சுவாமிக்கு பின்புறம் லிங்கம் இருக்கிறது. இவ்விரு லிங்கங்களும் இருளில் உள்ளதால் தீபாராதனை ஒளியில் மட்டுமே காண முடியும். இது தவிர Murugan சன்னதிக்கு வலப்புறத்தில் பஞ்சலிங்க சன்னதியும் இருக்கிறது. இவர்களை மார்கழி மாதத்தில் தேவர்கள் தரிசிக்க வருவதாக ஐதீகம். சிவனுக்குரிய வாகனமான நந்தியும் முருகனுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானம் எதிரே உள்ளன. வெளியிலிருந்தபடி முருகரை தரிசனம் செய்யும் போதே பஞ்சலிங்க தரிசனம் செய்ய இயலாது. மூலவர் முருகரின் இடப்புறம் உள்ள சிறு வாயில் வழியே உள்ளே நுழைந்து சுற்றி வலப்புறம் வந்து பாதாள பஞ்சலிங்க தரிசனம் செய்ய வார நாட்களில் இயலும். இதற்கு கோயில் சார்பில் 5 ரூபாய் கட்டண நுழைவுச் சீட்டு உண்டு. கூட்ட நெரிசல் அதிகம் உள்ள சமயம் இந்த நுழைவுச் சீட்டு வழங்கப்படுவதில்லை. திருச்செந்தூரில் Murugan சன்னதியின் மேற்கு திசையில் இராஜகோபுரம் இருக்கிறது. முருகப்பெருமான் இத்தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில்தான் அமைத்திருக்க வேண்டும். ஆனால் அப்பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கில் கோபுரம் கட்டப்பட்டுள்ளது. Murugan மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இக்கோபுர வாசல் உயரமாக இருப்பதால் எப்போதும் அடைக்கப்பட்டே இருக்கிறது. கந்தசஷ்டி விழாவில் Murugan திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவில் ஒரு நாள் மட்டும் இந்த வாசல் திறக்கப்படும். அவ்வேளையில் பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதி கிடையாது. இக்கடற்கரை கோவிலுக்குச் செல்லும் பாதையின் தொடக்கத்தில் சுமார் 3 பர்லாங்கிற்கு முன் தூண்டுகை விநாயகர் கோவில் உள்ளது. இது சுப்பிரமணிய சுவாமி கோயிலின் உபகோவிலாகும். Murugan இருக்கும் இடத்தை பக்தர்களுக்கு தூண்டி காண்பிக்கும் விதமாக விநாயகர் இருப்பதால் இப்பெயர் பெற்றது. திருச்செந்தூரில் கொண்டாடப்படும் திருவிழாக்கள்: வைகாசி விசாகம், ஆவணி திருவிழா, கந்த சஷ்டி விழா 7 நாட்கள் சூரசம்ஹாரம், மாசி திருவிழா 12 நாட்கள். குழந்தை வரமருளும் முருகனுக்கு வைகாசி விசாகத்தின் போது கடுமையாக நோன்பு வைத்து காவடி, பால்குடம், அபிஷேகம் போன்றவற்றை இறைவனுக்கு படைக்கின்றனர். தங்கத்தேர் ஊர்வலம், சந்தனா காப்பு அபிஷேகங்கள் செய்து வருகின்றனர். பக்தியுடன் முருகப்பெருமானை அபிஷேகம் செய்து வணங்குவதன் மூலம் தங்கள் மனக்கவலைகளிலிருந்து விடுபட முடியும் என நம்புகின்றனர். கந்த சஷ்டி விரதம் இருப்பதால் திருமணமாகாதவர்கள் திருமண பாக்கியமும் மற்றும் குழந்தை இல்லாதவர்கள் அருள்மிகு சுப்பிரமணியா சுவாமியின் கிருபையால் குழந்தை பேரும் கிடைப்பதாக நம்புகின்றனர். மேலும் திருச்செந்தூர் கோயிலில் உள்ள சண்முகர் நடராஜர் சிலைகளை டச்சுக்காரர்கள் கொள்ளையடித்துச் சென்ற சுவாரஸ்யமான வரலாற்றையும் பார்ப்போம். திருச்செந்தூர் கோவில் பிரகாரத்தில் உள்ள ஓவியங்களை பார்த்திருப்பீர்கள். அதிலொன்று டச் படையெடுப்பின் போது திருச்செந்தூர் கோயிலில் உள்ள சண்முகர் நடராஜர் சிலைகளை டச்சுக்காரர்கள் கொள்ளையடித்துச் சென்ற வரலாறு. thiruchendur murugan கோயிலின் மூலவர் சிலையை சுமார் 350 ஆண்டுகளுக்கு முன்பு டச்சு படையினர் கொள்ளையடித்து சென்றுள்ளனர்.
டச்சு படையினரால் கொள்ளையடிக்கப்பட்ட அந்த சிலை மீண்டும் கோயிலை எப்படி வந்தது? கொள்ளையடித்த டச்சு படையினர் என்ன ஆனார்கள் என்று விரிவாக பார்க்கலாம். கிபி 1649ஆம் ஆண்டு போர்ச்சுகீசியர்களுக்கும் டச்சுக்காரர்களுக்கும் திருச்செந்தூர் கடற்கரையில் சண்டை நடந்தது. அதில் டச்சு படை வென்று 1649ஆம் ஆண்டு திருச்செந்தூர் கோயிலை கைப்பற்றிய டச்சுக்காரர்கள் தங்கள் பாசறையை அங்கே அமைத்தனர். அந்த சமயத்தில் திருச்செந்தூர் திருமலை நாயக்கரின் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாகும். 1649ஆம் ஆண்டு திருமலை நாயக்கரின் பிரதிநிதி டச்சுக்காரர்களிடம் கோயிலில் அமைந்திருக்கும் பாசறையை உடனே காலி செய்யும்படி வேண்டுதல் விடுத்தார். அதை டச்சுக்காரர்கள் ஏற்காமல் கோவிலை காலி செய்ய மறுத்தனர். டச்சுக்காரர்கள் கோயிலிலிருந்து பாசறையை காலி செய்ய மறுத்ததால் ஊரிலுள்ள மக்கள் சிறு படைகளை திரட்டி திருமலை நாயக்கர் படையினரும் சேர்ந்து 1649ஆம் ஆண்டு டச்சுக்காரர்களுடன் போரிட்டனர். அந்த போரில் டச்சுக்காரர்களில் சிலர் மாண்டனர். திருமலை நாயக்கரிடம் டச்சு கவர்னர் மாண்டவர்களுக்காக நஷ்ட ஈடு கேட்டார். அதற்கு உரிய பதில் வராததால் கோயிலிலுள்ள சண்முகர், நடராஜர் ஐம்பொன் சிலைகளை தங்கம் என்று கருதி கப்பலில் தங்கள் நாட்டிற்கு கொள்ளையடித்து சென்றனர். கப்பலில் செல்லும் வழியிலேயே சிலைகளை உருக்க முயற்சித்தனர். சிலைகளை கப்பலில் ஏற்றிச் செல்லும் போது சண்முகரின் சக்தியால் பெரும் மழையும் புயலும் வந்து கப்பலே கடலில் கவிழ்ந்துவிடும் நிலை வர டச்சுக்காரர்கள் சண்முகரின் சக்தியை அறிந்து சண்முகரையும் நடராஜரையும் கடலுக்குள் போட்டு விடுகின்றனர். சண்முகர் நடராஜர் சிலைகளை கடலில் போட்ட உடனே மழையும் புயலும் நின்றது. டச்சுக்காரர்கள் கப்பலும் தப்பியது. சண்முகரின் சக்தியை அறிந்த டச்சுக்காரர்கள் சண்முகருக்கு வணக்கம் செய்துவிட்டு தங்கள் நாடு சென்றனர். சிலைகளை கொள்ளையடித்துச் சென்ற சில வருடங்களுக்குப் பின் ஒரு நாள் இரவு திருமலை நாயக்கரின் பிரதிநிதி வடமலையப்ப பிள்ளை கனவில் சண்முகர் காட்சி தந்து தான் கடலுக்குள் இருப்பதாகவும் கடலில் தான் இருக்கும் இடத்தில் ஒரு எலுமிச்சம் பழம் மிதப்பதாகவும் கருடன் ஒன்று வட்டமிட்டுக் கொண்டிருப்பதாகவும் கூறுகிறார். வடமலையப்பர் உள்ளூர் மக்கள் சிலருடன் படகில் கடலுக்கு செல்கிறார். அங்கே கடலில் எலுமிச்சை பழம் மிதப்பதையும் கருடன் வட்டமிடுவதையும் கண்டு அந்த இடத்தின் கீழ்தான் சண்முகர் இருப்பதாக எண்ணி அங்கே குதித்து தேட சொல்கிறார். கடலுக்குள் குதித்தவர்கள் சண்முகர், நடராஜர் சிலைகளை கண்டுபிடித்து கடலில் இருந்து மேலே கொண்டு வந்து படகில் ஏற்றி சென்றனர். பலகாலம் கடலுக்குள் சண்முகர் சிலை இருந்தபடியால் உப்பு தண்ணீரால் அரிப்பு ஏற்பட்டு சண்முகர் உருவில் சில இடங்களில் சேதமடைந்திருப்பதை இன்றும் காணலாம். கிபி 1653இல் சண்முகர் சிலையையும் நடராஜர் சிலையையும் கோவிலுக்குள் கொண்டு வந்து மூலஸ்தானத்தில் சேர்த்து குடமுழுக்கு செய்யப்பட்டது. பக்தர்கள் எல்லாரும் சண்முகரின் திருவிளையாடலை பாராட்டி வழிபட்டனர். 2004ஆம் ஆண்டு இந்திய துணைக்கண்டத்தின் கரையை அடித்துச் சென்ற கொடிய சுனாமியால் கோயிலுக்கோ அதன் பக்தர்களுக்கோ எந்த தீங்கும் சேதமும் ஏற்படவில்லை. இன்றும் கூட இந்தச் சம்பவம் சிறந்த சந்தேக நபர்களை கூட குழப்பத்தில் ஆழ்த்துகிறது.
அதே சமயம் முருகனை விசுவாசிகள் அவரது இருப்பிடம் மட்டுமல்ல, அவரது பக்தர்களுக்கும் ஒரே பாதுகாவலராக போற்றுகிறார்கள். thiruchendur murugan பற்றி சுவாரஸ்யமான உண்மைகள். இது இந்தியா முழுவதிலும் உள்ள பரப்பளவில் மிகப்பெரிய கோவில் வளாகங்களில் ஒன்றாகும் மற்றும் சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இருந்து பக்தர்கள் திரளும் இந்தியாவில் அதிகம் பார்வையிடப்படும் கோவில் வளாகங்களில் இதுவும் ஒன்றாகும். மேற்கு வாயிலில் ராஜகோபுரம் அமைந்துள்ள ஒரே கோயில் இதுதான். இக்கோயில் அரசர்களால் கட்டப்படவில்லை, மாறாக மூன்று புனிதர்களால் கட்டப்பட்டது. செல்வம் மற்றும் நிதியைப் பொறுத்தவரை இது சிறந்த போட்டியாளர்களில் ஒன்றாகும். மேலும் இது இந்தியாவின் பணக்கார கோயில்களில் ஒன்றாகும். இந்த video வை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.